வணக்கம். Makkal Sattam News. மக்கள் சட்ட உரிமைகள் கழகம் மக்கள் சேவை இயக்கம் சேலம் மாவட்டத்தின் சார்பாக மனித உரிமைகள் தினம், பாரதியார் பிறந்த தினம், நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா தாதகாப்பட்டியில் உள்ள ஸ்ரீ சீனிவாசா திருமண மண்டபத்தில் மிக விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு மக்கள் சட்ட உரிமைகள் கழக நிறுவன தலைவர் ஜி ஜெயபாலன், பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சூர்யா வெற்றிகொண்டான் ஆகியோர் தலைமை தாங்கி நடத்தினார்கள். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சேலம் மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன், வழக்கறிஞர் கார்த்திகேயன், மதியழகன், கொண்டலாம்பட்டி மண்டல குழு தலைவர் அசோகன், சேலம் மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சரவணன், மக்கள் சட்ட உரிமைகள் கழக ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் ஓட்டக்ஸ் இளங்கோவன், சமூக சேவகர் நாகா அரவிந்தன், தொழிலதிபரும் சமூக சேவகருமான கோல்டு தேவா என்கிற தேவராஜ், தொழிலதிபரும் சமூக சேவகருமான விஜய் ஆனந்த் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் பேராசிரியர் ரேஷ்மா அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் மக்கள் சட்ட உரிமைகள் கழக மாவட்ட செயலாளரும் மாநில இளைஞரணி நிர்வாக செயலாளருமான ஆர் வி பாபு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். இந்த முப்பெரும் விழாவில் ஏழை எளிய மக்களுக்கு சேலைகளும், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகையும் மற்றும் கல்வி உபகரணங்களும், ஆன்மீக அடியார்களுக்கு எவர் சில்வர் பொருட்களும், பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்களுக்கு தலைக்கவசம் வழங்கினார்கள். மேலும் விழாவிற்கு வந்திருந்த அனைவருக்கும் மரக்கன்றுகள் வழங்கி சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்வில் மக்கள் சட்ட உரிமைகள் கழக மாவட்ட பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், வழக்கறிஞர் அணி நிர்வாகிகள், விளையாட்டு பிரிவு நிர்வாகிகள், இளைஞர் அணி நிர்வாகிகள், தொழிலாளர் அணி நிர்வாகிகள், சுற்றுச்சூழல் அணி நிர்வாகிகள், தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள், மருத்துவர்கள் அணி நிர்வாகிகள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியின் முடிவில் மாணவர் அணி சபரிநாதன் அனைவருக்கும் நன்றி கூறினார்.